Hello guys, welcome to the Prep Shift YouTube channel. ஒருத்தர் வந்து ஜார்ஜியாவில் பற்றி இருக்க MBBS பற்றி கேட்டிருந்தாரு இந்த போல் போடும்போது. அதுக்கான ஃபாலோ அப் வீடியோ தான் இது. நான் நிறைய ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சது ஜார்ஜியாங்கிற ஒரு பிளேஸ் வந்து எவ்வளோ பேடாக இருக்குது எம்பிபிஎஸ்க்குன்னு. ஸோ அதெல்லாம் நான் கண்டுபிடிச்ச என்னோடய எல்லா ஷேரிங்ஸும் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். அதுதான் பேசிக்காக நம்மளோட டாக், ஏன் நம்ம வந்து MBBS பண்ணக்கூடாது ஜார்ஜியான்னு, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம எம்பிபிஎஸ்ங்கிறது அப்ராடில் படிக்கிறதுங்கிறது இப்போ நிறையா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம நீட் எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கனால நிறைய பேர் ஜார்ஜியா எல்லா ஏஜென்சியும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ரொம்ப பாப்புலர் டெஸ்டினேஷனாக இருக்குது. கேட்டால் அவங்க லோ ஃபீஸுங்கிறாங்க, ஈஸியாக அட்மிஷன் வாங்கிடலாங்கிறாங்க, நீட்டில் பாஸ் ஆனால் மட்டும் போதுங்கிறாங்க. அப்புறம் ஒன்றுமே இல்லை, நான் ஏன் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஏன் சொல்கிறேன்னா, நான் நீட் எக்ஸாம் எழுத போகும்போதே எனக்கு they're giving me pamphlets for MBBS abroad in Georgia. அந்த அளவுக்கு MBBS இன் அப்ராட், அதுவும் ஜார்ஜியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் நிறையா பேர் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு அவங்களுக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது. இது ஒரு வார்னிங் வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. நிறையா பிரச்சனை ஜார்ஜியாவில் இருக்குது. இந்த ஹை டைம் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் ஏன் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஜார்ஜியாவே சூஸ் பண்ணுறாங்க. நீட் பாஸாக இருந்தால் போயிருக்கோம், English medium அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து இந்தியன் ப்ரைவேட் காலேஜஸ் பார்க்கும்போது 2 lakhs 3 lakhsங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் அஃபோர்ட் பண்ண முடியும். அதனால் people are going to Georgia. அப்புறம் WHOவும் சரி NMCயும் சரி நிறையா வந்து லிஸ்டட் காலேஜஸ் கொடுத்துருக்காங்க. WWMC நம்ம ஜார்ஜியா இருக்குது. அப்புறம் ஏஜென்ட்ஸ் மூலமாக ஈஸியாக அட்மிஷன்ஸ் முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து நிறைய ஸ்லைட்ஸ், நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது நான் பேச, வித் ப்ரூஃபோடு நான் பேசுகிறேன் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு. ஆக்சுவலி உண்மையாக அங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து க்ளைம் பண்ணியிருக்காங்க. நான் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு காட்டுறேன். முதல் ப்ராப்ளம் என்னென்னா லாங்குவேஜ். நிறைய பேருங்கிறது இது வந்து English medium அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே போனால் தான் தெரியுது, பாதியிலே அங்கே பைலிங்குவல் பண்ணிடுறாங்க. கேட்டால் நீங்கள் வந்து எக்ஸாம் லைஸ் ஜார்ஜியன் எழுதணும், கிளாஸ் நாங்கள் ஜார்ஜியனில் தான் எடுப்போம். ப்ரொஃபஸரே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் ஜார்ஜியனும் மிக்ஸ் பண்ணி தான் பேசுகிறாங்க. கிளினிக்கல் ரவுண்ட்ஸ்லேயும் இங்கிலீஷ் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. So they are forced to learn Georgian. Problem 2, first of all நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம எங்கே போனாலும் சரி, எவ்வளோ உழைச்சாலும் சரி, நம்ம உழைக்கிறதுனா to eat, to have a good place to stay in. அதுவே நம்ம ஜார்ஜியாவில் அது ப்ராப்ளமாக இருக்குது. இந்தியன் மெஸ் இருக்குதுன்னு க்ளைம் பண்ணுறாங்க, ஃபுட்டு நல்லா இருக்குன்னு க்ளைம் பண்ணுறாங்க. பட் பார்த்தீங்கன்னா அது நல்லா இல்லை. எனக்கு தெரிஞ்ச மெனி ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் இப்போ நான் உன்பாஸில் போகிற என்னோடய சீனியரே ஒருத்தர் ஜார்ஜியா போயிட்டு ஃபுட்டு நல்லா இல்லை, ரொம்ப சிக்காயிட்டு அவர் திருப்பி இங்கே வந்திருக்காரு. அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். அப்புறம் இந்த மெயின் இம்பார்ட்டண்ட் ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் MBBS முடித்தோடனே லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து MBBS முடித்தோடனே ஜார்ஜின்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு ஜூனியர் டாக்டர். நீங்கள் வந்து ஜார்ஜியாலே பார்த்தீங்கன்னா உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது ஒரு டாக்டர் சூப்பர்விஷன் இல்லாமல். கேட்டால் நீ வெறும் ஜூனியர் டாக்டர், நீ பிஜி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த MBBS degree valid இல்லை. அதனால NMC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் இல்லாதனால உங்களுக்கு இந்தியா வந்துன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைசன்ஸ், ஐ மீன் நான் சொல்கிறது பிஜி முடிச்சுட்டு நீங்கள் லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஜார்ஜியன் லாங்குவேஜில் எழுதணும். அப்போ பார்த்துக்கோங்க, இங்கிலீஷ் கிடையாது. நிறைய ஏஜென்சி சுத்தமாக நீங்கள் கற்றுக்க வேணாம்னு பொய் சொல்கிறாங்க, கிடையவே கிடையாது. அவங்க ஒரிஜினல் அவங்களோட ஐ மீன் நேட்டிவ் லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் குவாலிஃபை பண்ணி ஹை மார்க்ஸ் எடுத்தால் தான் உங்கள் லைசன்ஸ் வரும். நினச்சி பாருங்கள், அங்கேயே பிறந்து வளர்ந்த ஸ்டூடெண்ட் ஓட நம்ம புதுசாக கற்று பீட் பண்ணி MBBS பண்ண முடியுமா? ஸோ முடியாது நம்மளால். அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா லென்த்தியான பார்ட் இருக்குது. இன்னொன்று என்னென்னா NMC ரூலை இது மீறுது. பார்த்தீங்கன்னா MBBS 6 வருஷம் படிப்பீங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து அங்கே 1 இயர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஜார்ஜியன் கற்று லைசன்ஸ் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் PG வேறு 4 இயர்ஸ் படிக்கணும். 6 + 4 10 இயர்ஸ். லைசன்ஸ் நீங்கள் ஜார்ஜியன் படிக்க 1 இயர் 11 இயர்ஸ். அப்புறம் இங்கே இந்தியா வந்து நெக்ஸ்ட் எழுதுறதுக்கு 1 இயர், அப்புறம் நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ண 1 இயர், மொத்தமாக உங்களுக்கு 11 to 13 years ஆயிடுது. ஆனால் NMC பாரு நீங்கள் வந்து 10 வருஷத்துக்குள்ளேயே முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் இந்தியாவோட இன்டர்ன்ஷிப் வரைக்கும் முடிச்சிருக்கணும். அதனால் உங்களுக்கு இதில் மீறனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்தியாவில் வேலை கிடைக்காது, இந்தியாவில் லைசன்ஸ் தர மாட்டாங்க. அப்புறம் நிறைய காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ECFMGங்கிற ஒரு லிஸ்ட்டில் இல்லை, அது வந்து USMLEக்கு. நிறைய இதில் GMC listed இல்லை. நிறைய காலேஜ் நீ ஜார்ஜியாலேருந்து வரியாப்பா, சாரிப்பா, நாங்கள் வந்து USMLE பிளாபோ அப்ரூவ் பண்ண மாட்டோம். ஆனால் நிறைய ஜார்ஜியன் கண்ட்ரிஸ், ஈவன் அவங்க சொந்த சிட்டிசன் பீப்புளுக்கே நிறைய கண்ட்ரிக்கு USMLEயோ சரி பிளாப், அதாவது USMLE யூஎஸ்க்கு, பிளாபுங்கிறது யூகேக்கு, அவங்களுக்கே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. வெரி ஃபியூ காலேஜஸ் மட்டும்தான் அப்ரூவ் பண்ணுறாங்க, அதுவும் ரொம்ப ரேர். அப்படியே எங்கே கிடச்சாலும் அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று மெயின் பார்ட் என்னென்னா கிளினிக்கல் எக்ஸ்போஷர். என்ன தான் நீங்கள் புக்கில் கடைசியை குடித்தாலும் நீங்கள் வந்து பேஷண்ட்டை பார்க்காம நீங்கள் நல்ல டாக்டர் ஆக முடியாது. ஆனால் ஜார்ஜியாவில் பார்த்தீங்கன்னா they are so racist people. அவங்க வந்து இந்தியன் நீ என்னை தொடக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு ஜார்ஜியன் டீச்சர்ஸும் சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்தியன்ஸ்லாம் என்னை தொடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதனால் இப்படி ஒரு Discrimination நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்க மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம் இருக்குது ஜார்ஜியாவில்? நிறைய ஏஜென்ட்ஸ் பொய் சொல்கிறாங்க காசுக்காக. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, லைசன்சிங் ப்ராப்ளம் இருக்குது, ரேஷியல் ப்ராப்ளம் இருக்குது, ஃபுட்டு ப்ராப்ளம் இருக்குது. இந்தியன்ஸாக இருந்தால் நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து PG, அதாவது ஹாஸ்டல்ஸ் தரமாட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து சாப்பிட்றது, தூங்குறது, படிக்கிறது எல்லாமே பிரச்சனை இருந்தால் எப்படி நம்ம வந்து we can make? நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இது தெரியாமல் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கை வேஸ்ட் ஆகுது. நான் இவ்வளோ ரிசர்ச் பண்ணதுனால தான் நான் சொல்கிறேன். இதுதான் என்னோடய ப்ரூஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் வந்து 4th year MBBS படிச்சிட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய எல்லா காசும் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், இங்கே வந்து ப்ரொஃபஸர் எதுவுமே சொல்லி தர மாட்டேங்கிறாங்க, வராங்க கிளாஸில் PPT போடுறாங்க, நாங்களே படிச்சுக்க வேண்டியதாக இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே படிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எப்படி நெக்ஸ்ட்டுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஸர் வந்து நான் வந்து சூச்சரிங் பண்ணிகிட்டு இருந்தேன், எங்கள் ப்ரொஃபஸர் வந்தார், நான் வந்து என்ன நீ யாருன்னு கேட்டப்போ நான் இந்தியன் அப்படின்னு சொன்னேன். உடனே வந்து நீ இந்தியனா வந்து கலாய்க்க ஆரம்பித்து, நீ நாறுவ, ஐ மீன் ஸ்மெல் வேறு, அந்த மாதிரி பேசி ரொம்ப ரேசிஸ்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஹோல் கிளாஸுமே முன்னாடி நடந்திருக்கு இது. இதில் வந்து அவங்க வந்து கிளாஸ் விட்டு வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கப்புறமும் அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்கலை, ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ அவ்வளோதான் என்கிட்ட சொல்ல இருக்குது. That's it I have. என்னை கேட்டால் ஜார்ஜியாங்கிறது ரொம்ப bad place to do MBBS. என்னை கேட்டால் வேணவே வேணாம். நம்மளுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நம்ம போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு MBBS படிக்கிறது எனக்கு தோணவே தோணாது. அப்படியே MBBS முடித்தாலும் உங்களுக்கு லைசன்ஸ் தர மாட்டாங்க. That's the whole cold hard truth. அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆகணும்னா நீங்கள் வேறு places, I would still recommend Kyrgyzstan, Timor Leste. நான் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, but I don't want people to lose their lives. இது வந்து 6 to 6 வருஷம் நீங்கள் படிக்கிறீங்க, இது வந்து வேலிடாக இருக்கணும். இந்தியாவுக்கு வந்து நீங்கள் வேலை செய்யணும். You have to service to your country. இந்தியாவிலே நீங்கள் வேலை செய்யலாம், நீங்கள் வேறு இடத்துல USMLE clear பண்ணி பிளாப் கிளியர் பண்ணி போனாலுமே அது வேலிடாக இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது வேலிடாக இல்லை. So thank you for வாட்சிங் the Prep Shift YouTube channel. ஏதாவது கொஷின்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா the prepshift@gmail.comக்கு நீங்கள் ஒரு மெயில் போடுங்க. நான் முடிஞ்ச போது I would definitely help you regarding your MBBS abroad help. Thank you.